ஸ்ரீ மாத்திரை நமக. நம்ம அன்பர்கள், நம்ம சப்ஸ்கிரைபர்கள் எல்லோரும் நிறைய பேர் கேட்டுட்டே இருந்த ஒரு விஷயம் என்னன்னா, எங்கள் வீட்டில் வந்து பொண்ணு இருக்குது, மாப்பிள்ளை இருக்குது, அவங்களுக்கு கல்யாணம் முடியல, அதுக்கு வரன் பார்க்கலான்னு பார்த்தா ஒரு ஜாதகம் கூட கிடைக்கவே மாட்டேக்கு, அதுக்கு என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு நிறைய பேர் கேட்டதுனால வாராகி மேட்ரிமோனி டாட் காம் அப்படிங்கிற ஒரு வெப்சைட்டை நம்ம உருவாக்கியிருக்கோம். இது முழுக்க முழுக்க பதிவு கட்டணம் இலவசம். இதில் நீங்கள் ஏதாவது பதிய நினச்சிங்கன்னா உங்கள் வீட்டில் யாராவது வரன் பார்த்துட்டு இருந்தா, பையனுக்கோ பொண்ணுக்கோ இருந்தால் நீங்கள் பதியலாம். இது சம்பந்தமான முழு விவரங்களும் இந்த கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு முழு விவரங்களும் அனுப்பி வைக்கப்படும். நன்றி. ஸ்ரீ மாத்திரே நமக. ஆடி கார்த்திகை அன்று விரதம் இருப்பதனால என்ன பலன்? ஆடி கார்த்திகை விரதம் எப்போ இருக்கணும் அப்படின்னா இருபத்தொம்போது ஏழு இருபத்தி நாலு திங்கட்கிழமை அன்று வரக்கூடியதான் அந்த கார்த்திகை விரதம், அதாவது ஆடி கிருத்திகை. அந்த ஆடி கிருத்திகைங்கிறது என்னன்னா கடகத்தில் சூரியன் வரக்கூடிய மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆசாட மாதம்னு சொல்லுவாங்க. சில பேர் ஆடியை வந்து சூரியன் வந்து கடகத்துக்குள் வரக்கூடிய மாதம் சொல்லுவாங்க. அப்போ வந்து தெய்வ சக்தி வலுப்பெறும், தெய்வத்துடைய தன்மைகள் வலுப்பெறும். அதே போல கிருத்திகை நட்சத்திரம் வந்து முருகனுக்கு ரொம்ப உகந்த நட்சத்திரம். கிருத்திகை நட்சத்திரத்தன்று யார் விரதம் இருக்காங்களோ அவங்க விரதம் இருந்த அந்த பலன் பல மடங்கு கிடைக்கும். அதே போல முருகனை நோக்கி விரதம் இருக்கவங்க, திருமண தடையா இருக்கு, இல்லை குழந்தை பாக்கியம் இல்லை, ஏதாவது ஒரு விஷயத்த நாங்கள் வேண்டி இது நடக்கணும்னு நினைச்சு நம்ம விரதம் இருக்கோம் அப்படின்னா அது ஆடி கிருத்திகை அன்று விரதம் இருந்தால் நம்ம நினைச்ச காரியங்கள் நடக்கும். அப்ப ஆடி கிருத்திகை அன்று விரதம் இருக்கக்கூடியவர்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோயில், முருகன் சன்னதி சென்று முருகன் மேல் பாடல்கள் பாடி விரதமாக இருந்து முருக பக்தி செய்து கந்த சஷ்டி கவசம், திருப்புகழ், கந்தர் அனுபூதி இப்படி முருகனுடைய பாடல்களை பாடி முருகனை அன்று ஒரு முழுவதும் நினைத்து மனதார் பிரார்த்தனை பண்ணி வேண்டினால் நம்முடைய கர்மாக்கள் பாவங்கள் குறையும். அதோட கூட நாம் நினைத்த காரியங்களில் நமக்கு வெற்றி கிடைக்கும். நமக்கு வரக்கூடிய தடைகளை நீக்கி நம்ம வாழ்க்கையில் வெற்றியை தரக்கூடியவன் தான் வெற்றி வேலன். என்ன ஒரு தடை, என்ன குழப்பங்கள் வந்தாலும் இந்த வெற்றி வேலன் நமக்கு வெற்றியை தருவார். அவ்வளவு சிறப்பு கொண்ட இந்த ஆடி கிருத்திகை விரதம் கண்டிப்பா நீங்க எல்லாரும் இருக்கணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட தான் இந்த வீடியோ பதிவு வெளியிடுறோம். ஆடி கிருத்த கிருத்திகை விரதம் இருந்தீங்கன்னா திருமண தடை, குழந்தை பாக்கியம், அதாவது நம்ம ஒரு வீடு வாங்க நினைக்கிறோம், இடம் வாங்க நினைக்கிறோம், இப்படி ஒரு தடைகள் இருந்தால், அதே போல செவ்வாய் தோஷம் யாருக்காவது இருந்தால், சார் என்னுடைய ஜாதகத்துல செவ்வாய் தோஷம் இருக்கு அப்படின்னா இந்த செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க ஆடி கிருத்திகை என்று விரதம் இருந்தாங்கன்னா இந்த செவ்வாய் தோஷத்தால் வரக்கூடிய பாதிப்புகள், குழப்பங்கள் இருந்து விடுபடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. கண்டிப்பாக ஆடி கிருத்திகை விரதம் எல்லாரும் இருங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம Srividya Channel subscribe பண்ணுங்க. நன்றி.
ஸ்ரீ மாத்ரே நமக. நமது சப்ஸ்கிரைபர்கள், நம்ம அன்பர்கள் எல்லோரும் பயன்படணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட தெய்வீக பொருட்கள், ருத்ராட்சம், தாமரமணி மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, கோமதி சக்கரம், மகாலட்சுமி சோழி, அஞ்சனைக்கல், அரகஜா, புனுகு, இப்படி தெய்வீக பொருட்கள் எல்லாருக்கும் கேட்குறாங்க. அவங்களுக்கு நம்மால முடிந்த அளவு குறைந்த லாபத்துல, ரொம்ப விலை இல்லாம இந்த சரியான விலையில எல்லாரும் கொடுக்கணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம எல்லா பொருட்களும் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி அந்த பொருட்கள் உங்களுக்கு தேவையாக இருக்கு, அது சுத்திகள் செய்து பூஜைகள் செய்து நியாயமான முறையில் தர்மமான முறையில் கரெக்டாக உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா எங்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களோட விலைப்பட்டியல் உங்களுக்கு அனுப்புவோம். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பொருள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் தபால்லையோ கொரியர்லையோ பார்சலாவோ உங்களுக்கு அனுப்பி வைப்போம். இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரில் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு விலைப்பட்டியல் அனுப்பிச்சு அந்த பொருட்களை நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு தேவை இருந்தால் இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.